Nanjil Land Promoters. ரெண்டு இடம் சேலுக்கு வந்திருக்கு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வழுதனம்பலம் நாஞ்சில் CBSE ஸ்கூலோட தொட்டு. CBSE school ரெண்டு என்ட்ரன்ஸ் உண்டு. ரெண்டு என்ட்ரன்ஸுக்கும் இடையில இருக்குது. நான் இந்த பக்கம் அது ஒரு என்ட்ரன்ஸு, இந்த கடை தாண்டி அந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு 10 அடி பாதை போட்டு மெயின் ரோட்லேருந்து முதல் பிளாட் வந்து ஒரு 50 அடி டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். 50 அடி டிஸ்டன்ஸு ஒரு ரோட்டு லெவல்லே தான் இருக்குது. ரோடு இல்லை, மண் பாதை தான், பொது பாதை தானே. ரோட்டு லெவலில் இருக்குது. 6 சென்ட் இடம். இது இடம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த இடம். வீடு போடுறதுக்கு நல்ல அருமையான இடம். இது ஒரு 6 சென்ட் இடம். அடுத்து அதுலேருந்து இன்னும் ஒரு 50 அடி இந்த பக்கம் வந்தால் அப்புறம் இது ஒரு 10 சென்ட் இடம். பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குது. இன்னும் ஒரு வீடு வேலை நடக்குது. இன்னும் ஒரு வீடு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாஞ்சில் ஸ்கூல். இந்த 10 சென்ட்டுக்கும் ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா நாஞ்சில் ஸ்கூல் தான் வரும். நேரில் ஸ்கூலோட தொட்டு தான் இந்த இடம் இருக்குது. ரோடு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ் ரூட் ஆகும். உங்களுக்கு இதுலேருந்து மற்றபடி மெயின் ரோட்டு போகணும்னு சொன்னால் முக்காடு ஜங்ஷன் போனால் அப்புறம் இதுலேருந்து ஒரு 1 to 1.5 kilometre இருக்கும். அவ்வளோதான் இருக்கும் மெயின் ரோடு. அது வந்து திக்கணங்கோடு குளச்சல் மெயின் ரோடு வரும். இந்த 10 சென்ட் ப்ளஸ் இந்த 6 சென்ட்டுக்கும் அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா கேட்காங்க. ஆனால் ஃபிக்ஸட் ரேட் ஒன்றும் இல்லை. நேரில் வரும்போது கொஞ்சம் கம்மி பண்ண வாய்ப்புண்டு. வீடு வைக்க நல்ல அருமையான இடம். தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.